வணக்கம். Aanmeega Alai channel பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் ஆடி 18ஆம் பெருக்கு நல்வாழ்த்துக்கள். ஆடி மாதத்தில் நம்ம நிறைய அம்மன் பூஜைகள்லாம், சிறப்பு அலங்கார பூஜைகள், ஆராதனைகள்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதை தொடர்ந்து இன்னைக்கு ஆடி பெருக்கு பூஜை தான் நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் எப்படி நடந்திருக்குங்கிறத தான் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆடி பெருக்கு அப்படிங்கிறது ஆடி 18ஆம் தேதியை குறிக்கக்கூடிய ஒரு சொல். இந்த நாளில் நீர்வரத்து எல்லா நீர்நிலைகள்லையும் நிரம்பி வழியக்கூடிய அளவில் இருக்கும். எல்லா நதிகளும் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய ஒரு சமயமாக இந்த நாள் இருக்குது. இந்த நாளில் நம்ம விதை விதைச்சோன்னா அது சிறப்பான பலன்கள் தந்து நல்ல செழுமையாக வளர்ந்து அந்த தை மாதம் நம்முடைய தை பொங்கல் அப்போ அறுவடை செய்யறதுக்கு ஏதுவாக அமையும். அப்படிங்கிறதுனால தான் இந்த நாளில் விதைக்க சொன்னாங்க. நம்ம வீட்லேயுமே செடிகளை இந்த நாளில் வச்சு வளர்க்க ஆரம்பிக்கிறது மிக சிறப்பான பலன்கள் தரும். அது பூஜைக்குரிய பூச்செடிகளாக இருக்கட்டும், அழகுக்காக பாட்டட் பிளான்ட்ஸ் அப்படின்னு வச்சிருக்கிறதா இருக்கட்டும், மரம் நடுறதா இருக்கட்டும், எல்லாமே இந்த நாளில் சிறப்பாக செஞ்சோன்னா அது நல்ல பலன்கள் தரும் அப்படிங்கிறது நம்முடைய நம்பிக்கை மட்டும் இல்லை, அது சூழலியல் சார்ந்த ஒரு நிரூபணமும் கூட. ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு ஒரு பழமொழி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆடி பட்டம் தேடி விதை. பட்டம் அப்படிங்கிற சொல்ல நம்ம வந்து கல்வியோடு சம்மந்தப்பட்டு மட்டும் யோசிக்கிறோம். அதாவது அவங்க பட்டதாரி அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து காலேஜ் படிப்பை முடிச்சிருக்காங்க, ஒரு டிகிரி முடித்தா அதை உடனே பட்டப்படிப்பு அப்படின்னு சொல்லி நம்ம அதோட மட்டும் கல்வியோடு மட்டும் சம்மந்தப்படுத்தி யோசிக்கிறோம். அது ஒரு விதத்தில் உண்மையாக இருந்தாலும் கூட பட்டம் அப்படிங்கிற சொல்லுக்கு நாற்றங்கால் நீர்நிலை அப்படிங்கிற இன்னும் பல பொருளும் உண்டு. அதாவது தமிழில் ஒரு சொல்லுக்கு நிறைய பொருள் இருக்கும். அந்த மாதிரி தான் பட்டம்ங்கிற சொல்லுக்கு நீர்நிலை நாற்றங்கால்னு அர்த்தம். நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய தண்ணியுடைய நிலையை அனுசரித்து விதை விதைச்சோன்னா அதை பொறுத்து அதனுடைய பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த நேரத்தில் நெல் விளைய வைக்கணுமா, கரும்பு விளைய வைக்கணுமா, வேற தானியங்கள் விளைய வைக்கணுமா அப்படிங்கிறது அந்த நமக்கு இருக்கக்கூடிய தண்ணியுடைய கண்டிஷனை பொறுத்து, தண்ணி வரத்து எவ்வளோ இருக்குது, நீர்நிலைகள் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம இந்த நேரத்தில் நம்ம அந்த சாகுபடியை தொடங்கணும், விதை விதைக்கணும் அப்படிங்கிறத தான் நம்முடைய முன்னோர்கள் ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு ஒரு சொல்லாடலா பழமொழியா சொல்லியிருக்காங்க. நம்முடைய சனாதன தர்மத்தில் நமக்கு முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்கிற நிறைய பழமொழிகளாக இருக்கட்டும், நிறைய சாஸ்திர சம்பிரதாயங்களாக இருக்கட்டும், அதன் பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு அறிவியல் பூர்வமான விஷயங்களும் சூழலியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் ஆச்சரியத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. ஆடி பெருக்கன்னைக்கு பொதுவாக வந்து நீர்நிலைகள்னு சொல்லிட்டு குளத்தங்கரை, ஆற்றங்கரை இங்கெல்லாம் போய் சிறப்பு பூஜைகள் வழிபாடுகள் பண்ணுவாங்க. சித்ரான்னம் நைவேத்தியம் செஞ்சு அந்த நீர்நிலை எல்லாம் ஒரு வணக்கத்திற்குரிய தெய்வமாக வணங்கி அதுக்கப்புறமா நம்ம வந்து சாப்பிட்றதுன்றது ஒரு வழக்கமாக இருக்குது. நிர்விக்னலட்சுமி இல்லத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டிலேயே கலச பூஜை செஞ்சு வழிபாடு பண்ணி, அதாவது அந்த கலசத்துக்குள்ளே இருக்கக்கூடிய நீரையே கங்கா, யமுனா, நர்மதா, சிந்து, காவேரி, இன்னும் எத்தனையோ ஜீவ நதிகள் நம்முடைய தமிழகத்தில் ஓடக்கூடிய தாமிரபரணியிலிருந்து அனைத்து ஜீவ நதிகளும் அந்த கலசத்துக்குள்ள இருக்கிற தண்ணீராக பாவிச்சு விவசாயிகள் நலனுக்காக இன்னைக்கு சிறப்பு ஆராதனை நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் நடைபெற்று இருக்கு. இந்த பூஜையினுடைய பலன்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும். நீர்நிலையெல்லாம் ரொம்ப அளவுக்கு மீறி ஓடி சேதத்தை ஏற்படுத்தாம அளவோட எல்லாமே கிடைக்கணும். நீர்நிலையினால மக்களுக்கோ மற்ற ஜீவராசிகளுக்கோ எந்த பாதிப்பும் ஏற்படாம எல்லாரும் சுபிட்சமா எந்த அளவுக்கு நீர் தேவையோ அந்த அளவுக்கு மட்டுமே கொடுத்து இறைவனும் இயற்கையும் நமக்கு அருள் பாலிக்கணும் அப்படின்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். பாவனையாக நீங்கள் தீபாராதனை எடுத்துக்கோங்க. நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் நடைபெற்ற பூஜை உங்களுக்கு சிறப்பு பலன்கள் தரணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். பிள்ளையார் பூஜைக்காக அருகம்புலுக்கு நடுவில் குட்டியாக மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு சுற்றி வீட்டில் மலர்ந்த மலர்களை சாத்தியிருக்கேன் பிள்ளையாருக்கு. இன்றைக்கி ஆடிப்பெருக்கு அப்படின்னா சித்ரான்னம் நைவேத்தியம் செய்கிறது தான் வழக்கம். கல்கண்டு சாதம் ஸ்வீட் நைவேத்தியம் பண்ணியிருக்கேன். 5 அன்னங்கள், அதில் கல்கண்டு சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், எலுமிச்சம்பழ சாதம், புளியோதரை, 5 அன்னங்களும் பஞ்ச அன்னம் சித்ரான்னம் அப்படின்னு வெரைட்டி ரைஸாக செஞ்சு வச்சுட்டு உளுந்து வடை செஞ்சுருக்கேன். இதுதான் இன்னைக்கான ஆடிப்பெருக்கு நைவேத்தியம். கலசத்துக்கு சிறப்பு அலங்காரம் செஞ்சுருக்கேன். கலசத்தில் இருக்கக்கூடிய நீரில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், துளசி, பச்சை கற்பூரம், ஏலக்காய் பவுடர் இதெல்லாம் போட்டு கலசத்தில் இருக்கக்கூடிய நீர் இந்தியாவில் ஓடக்கூடிய ஜீவ நதிகளோட நீராக பாவித்து இந்த சிறப்பு வழிபாடை பண்ணியிருக்கேன். பொதுவாக ஆடிப்பெருக்கு அப்படின்னாலே நீர்நிலைகளில், கடற்கரை ஓரமாக, குளங்கள், நதியோரம் இப்படிலாம் போய் தான் சிறப்பு வழிபாடு பண்ணுவாங்க. நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தில் கலச பூஜை செய்கிறது வழக்கம். இந்த கலச நீரை வீடு ஃபுல்லாக தெளித்து செடியில் ஊற்றுறது ஒரு வழக்கமாக வச்சிட்ருக்கேன். ஸோ நானே கட்டின சம்பங்கி மாலை, காக்கட்டா மாலை, அரளிப்பூ மாலை, வீட்டில் பூத்த மலர்கள் எல்லாம் சாத்தி இன்றைக்கி கலசத்துக்கு பச்சை நிற வஸ்திரம், செழுமையோடைய ஒரு அடையாளமாக பச்சை நிற வஸ்திரம் கலசத்துக்கு சாத்தியிருக்கேன். இங்கே கற்பக விருட்ச மரம், அதனுடைய விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். கற்பக விருட்சங்கிறது கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடியது. நீர் வளம் சிறப்பாக அமையணும் அப்படின்னு சொல்லி இந்தியாவில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் எல்லாம் அளவாக நிரம்பி யாருக்கும் எந்த சேதமும் விளைவிக்காமல் எவ்வளவு தேவையோ விவசாயிகள் நலனுக்கு அந்த அளவுக்கு நீர்நிலை கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு வருண பகவானையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், இயற்கையையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இரண்டு பக்கமும் குத்து விளக்குகள் ஏற்றி வச்சுருக்கேன். கலசத்தை விட உயரமாக போகாமல் அடக்கமாக ஏற்றி வச்சுருக்கேன். இங்கே ஆடிப்பெருக்கு சரடு, வெற்றிலை பாக்கு, மஞ்சள், பழம், சரடு. சரடில் நடுவில் பூ கட்டி வச்சுருக்கேன். அதை கழுத்தில் கட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இதுதான் ஆடிப்பெருக்கு பூஜை நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தில் நடந்தது. இந்த பூஜையினுடைய பலன்கள் எல்லாருக்கும் கிடச்சி எல்லாரும் சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.